வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுன் 26 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் அறிந்தது சிவம் மலர்ந்தது அன்பு என்று அற்புதமாக ஒரு தலைப்பில் நம்மை சிந்திக்க சொல்கிறார்கள். அதாவது அறிவே தெய்வம் என்பார்கள், அன்பே சிவம் என்பார்கள். இங்கே ஒரு குழப்பம் நமக்கு வருகிறது. தெய்வம் சிவம் என்பது அன்பா அறிவா என்று. அதை தீர்க்கும் வகையிலே அற்புதமான விளக்கமாக இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்வது என்னவென்றால், அறிவுதான் தெய்வம், அது இயக்கமற்ற நிலையில் இருக்கும் பொழுது சிவம் என்று சொல்லப்படுகிறது. எனவே அந்த சிவம் அதனை உணர்ந்து கொண்டால் அது இயக்கம் பெறும்போது அதன் செயல்கள்தான் அத்துணையும் என்றாகும்போது, சிவத்தை உணர்ந்து கொண்டவர்கள், அந்த அறிவை உணர்ந்து கொண்டவர்கள் ஆற்றும் செயல்களெல்லாம் நல்ல செயல்களாக இருக்கும், அங்கே அன்பு மலரும் என்று கூறுகிறார்கள். அதனை தான் எப்பொழுது ஒருவர் சிவத்தை உணர்ந்து கொள்கிறாரோ, தன்னுடைய அறிவின் மூலத்தை, அறிவை, பேரறிவை உணர்ந்து கொள்கிறாரோ, அப்பொழுதிலிருந்து அவருடைய எண்ணம், சொல், செயல் அத்தனையும் யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருக்கும். அதனையேத்தான் இன்னொரு இடத்திலே சொல்கிறார்கள், சிவயோகம் என்று சொல்கிறார்கள். சிவயோகம் என்பது வேறொன்றும் இல்லை, சிந்தனை முழுவதும் தெய்வ நிலையில் வைத்துக்கொண்டு செய்கிற செயல்களெல்லாம் நல்ல செயல்களாக இருக்கும்படி பார்த்து கொள்கிற அந்த அன்பான பாதை. அதை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார்கள், அறிந்தது சிவம், சிவத்தை அறிந்தவுடன் அங்கே மலர்வது என்னவாக இருக்கும் என்றால் அன்புதான் என்றும் வகையிலே அற்புதமான என் சிந்தனையை சொல்லி, அதனை செயல்படுத்துவதற்கு, அந்த அறிவை உணர்ந்து கொள்வதற்கும் சிவத்தை உணர்ந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும், அறிந்தபின் அழகாக அதனை செயல்படுத்தும் போது நல்ல செயல்களாக அன்பான செயல்களாக செய்வதற்கும் ஏற்ற வகையிலே தான் நான் தவத்தினையும் அகத்தாய்வையும் வடிவமைத்திருக்கிறேன். அதனை நீங்கள் பயின்று கொண்டிருக்கிறீர்கள், பயின்று சிறப்படைய வேண்டும், மேலும் மற்றவர்களுக்கும் அதன் பயனை தர வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் கேட்டுக்கொள்வதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டு இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.